ராஜேஸ்வரி மலையப்பன் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியில் ஒரு கொஷின் கேட்டிருக்காங்க. அதாவது, ஐயா வணக்கம், கும்பலக்னம் செவன்த் அதிபதி எட்டில் பலன் சொல்லுங்கள். கும்பலக்னத்துக்கு ஏழாம் இடம்ங்கிறது எது? அஹ், சிம்மம். அதுக்குண்டான சூரியன் எட்டாம் இடமான கன்னியில் போய் உட்காந்துருக்காரு. அப்போ இதுக்கு பலன் சொல்லுங்கள். ஏழுக்கு அதிபதி எட்டுக்கு போகக்கூடாது, அது நெகட்டிவ் அப்படின்னு எல்லா ஜோதிட கிரந்தங்களும் சொல்லும். ஆனால் அது நெகட்டிவ் மட்டும் கிடையாது, அந்த இடத்துல பாசிட்டிவ் நிறையா நடக்கும். எப்படி தெரியுமா? இப்போ எட்டாம் பாவத்தில் சூரியன் போய் உட்கார்றாருல, அங்கே கூட புதன் உச்சமாகி நிற்கிறாருன்னு வச்சுக்கோங்க, அல்லது ஆஹ், குரு பார்த்துருக்காருன்னு வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு பாயிண்ட் இருந்தாலும் அந்த சூரிய தசை நடந்தாலே அது நல்லாயிருக்கும். சரி, இது ரெண்டுமே இல்லை, ஆனால் ஏழுக்கு அதிபதி எட்டில் போய் நிற்கிறார், இதுக்கு பலன் சொல்லு அப்படின்னாக்கா, இந்த சூரிய தசை வரலன்னு வச்சுக்கோங்க, அப்பயும் ஒன்றும் பஞ்சாயத்து இல்லை. இல்லையா சூரிய தசை வருதியா, கும்பலக்னத்துக்கு ரெண்டுக்கு அதிபதி குரு ஸ்ட்ராங்காக இருக்கார், சூரிய தசை நடக்குது அப்படின்னா அந்த சூரிய தசை நடக்கிறப்ப கணவர் வந்து உத்தியோகத்துக்காக தொழிலுக்காக குடும்பத்தை பிரிஞ்சு போய் வந்து சேருவார் அப்படின்ற மாதிரியான அமைப்பு சொல்லலாம். இது எதுவுமே வரலன்னா சண்டை மல்லு கட்டுத்தான்.